ஆண்மை ரகசியம் குறித்த ஜோதிட விளக்கம். ஒரு ஆணினுடைய குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வீரியத்தன்மையை தந்து நிற்பதில் சுக்கிரன் பெரும்பங்கு வகிக்கிறார். அந்த வீரியத்தை வெளிப்படுத்த உதவுவதற்கு செவ்வாய் அதே சம அளவில் பங்கு கொள்கிறார். ஆக சுக்கிரன் பலத்தை அதிகப்படுத்திக் கொள்ள சுக்கிரனின் அம்சம் கொண்ட மாதுளம் பழத்தை அதிகமாக எடுப்பது மிகச்சிறப்பு. அதே போல் அத்திக்காய்கள் இதை அல்லது அத்திப்பழம் இதை எவ்வளவு உணவிலே சேர்ப்பது உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நல்லது. அதே மாதிரி சிறிய வெங்காயம், மொச்சை இதெல்லாம் அந்த கிரகத்திற்கு உண்டான உணவு வகைகள். இவைகள் யாவும் சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற உணவு வகை என்பதால் கண்டிப்பாக அந்த வீரியத்தன்மையை கூட்டி கொடுக்கும். மேலும் இவர்கள் குழந்தை பிறக்காத பட்சத்திலே சுக்கிர பகவானின் காயத்ரியை ஜெபித்தல், வெண்தாமரை மலர்கள் கொண்டு மகாவிஷ்ணுவை அல்ல மற்றும் லட்சுமியையும் வழிபடுதல் சுக்கிர பலத்தை அதிகரிக்கும். அதேபோல் செவ்வாய் பகவானின் பலத்தை பெறுவதற்கு துவரம்பருப்பு, முந்திரி பருப்பு இவற்றை உண்ணுவது நல்லது. சற்று காரம் உணவிலே சேர்த்து கொள்ளுதல் மிகச் சிறப்பை கொடுக்கும். அதே போல் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானை செம்பருத்திப்பூ கொண்டு அர்ச்சனை செய்வதன் வாயிலாக செவ்வாய் பகவானின் பலத்தை மேற்படுத்தி கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்று இந்த காணொலி மூலமாக தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.